Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. இது தெரியாமல் பயத்தில் உன் வேலையில் தடங்கள் வருவது போல் பயந்து கொண்டிருக்கிறாய். பயந்தால் எப்படி வாழ்க்கை வாழ முடியும்? பயப்படாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாமே உனக்கு நான் கொடுத்த வாய்ப்புகள் தான். அதை மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் நீ அதில் வெற்றி பெறுவாய். உனக்கான வழியை இந்த சாய் உருவாக்கி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன். பயப்படாமல் இரு. நீ உண்மையோடு இருக்கிறாய். நீ என் மீது நம்பிக்கையோடு இருக்கிறாய். என்னிடம் கண்ணீரோடு செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் உனக்கு சொல்வதையெல்லாம் கேட்காமல் புரியாமல் நடந்து கொள்வதால் தான் நீ எந்த பலனையும் இதனால் வரை அடைய முடிவா முடியாமல் போய்விட்டது. உன் மனதில் இப்போ ஒன்று தோணும் உனக்கு. கெட்டவர்களும் கெட்டது செய்பவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களாக நான் மட்டும் ஏன் கஷ்டப்படணும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் சாய் எனக்கு நீ தரணும் என்று என்னிடம் கேட்கிறாய். நீ மட்டும் இதை கேட்கவில்லை, உன்னை போல் எல்லோரும் இதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். நல்லவர்கள் எப்போதுமே புலம்புவது ஒரு தொடர்கதையாகத்தான் இருக்கிறது. கஷ்டத்தை மட்டும் ஏன் கடவுள் எங்களுக்கு தரணும்னு நினைக்கிறாய்? ஒன்றுக்கும் உதவ மாட்டாய் என்று உலகம் உன்னை உதைத்தாலும் நீ உன் பாதையை பார்த்து கொண்டே செல்லணும். எந்த இடத்திலும் நிற்கக்கூடாது. வெற்றிக்காக நீ ஓடுவதை நிறுத்தாதே. வாழ்க்கையில் நீ உயர்ந்த லட்சியத்தை ஏற்படுத்திக்கோ. அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்து இருக்கிறார். குறிக்கோள் இல்லாமல் வெறுமனே வாழ்வதில் அர்த்தமில்லை தங்கமே. யார் எதையும் உணராமல் இருந்தால் என்ன? அவர்கள் அவர்கள் வழியில் செல்லட்டும், நீ உன் வழியில் செல். யாருமே வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாக பெற்றுவிடுவதில்லை. அது யாராக இருந்தாலும் சரி. இன்னொன்று பிரச்சனை தீர நீ நிறைய விஷயங்களில் முயற்சி செய்யணும், உழைக்கணும். அதற்கு உன்னுடைய உழைப்பும் நேர்மையும் மற்றவர்களால் தற்காலிகமாக உன்னை காயப்படுத்தத்தான் செய்யும். ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ உயர்ந்து நிற்பாய், மற்றவர்களால் பெருமைப்படுத்தப்படுவாய். வாழ்க்கையில் கஷ்டங்களையே நினைத்தால் உட்கார்ந்து விடலாமா? கஷ்டங்களை நினைத்தால் உட்கார்ந்துதான் ஆகணும். கஷ்டங்களை நினைக்காமல் இதற்கும் வழி உண்டு என்று நினைத்து சென்றால்தான் உன் பாதை உன் வழி அழகாக இருக்கும், தெளிவாக இருக்கும்.
செய்யும் காரியத்தை பிடிக்கும்னு நினைச்சு மகிழ்வோடு சந்தோஷமாக செய். அதற்கான பலன் உன்னை தேடி நிச்சயம் வந்து கொண்டே இருக்கும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் பல நாட்களாக இல்லை பல மாதங்களாக நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். ஒரு முடிவே இல்லாமல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. சோதனைக்கும் அளவில்லையா என்றுதான் கேட்டாய். நீ கடந்து வந்த பாதையெல்லாம் மறந்துவிடு. புது வழி உனக்கு இருக்கிறது. புது வழியை உருவாக்கிவிட்டேன். அந்த இடத்தில் யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நீ ஏதான் ராஜாவாக செல்வாய். அந்த இடத்தில் வழிப்போக்கர்கள் இல்லை, திருடர்கள் இல்லை, நயவஞ்சகர்கள் இல்லை, துரோகிகள் இல்லை. உனக்கென்று ஒரு குடும்பம், உனக்கென்று ஓர் உறவு, உன்னை சுற்றி நல்ல நட்புகள், உறவுகள் என்று உன்னை சுற்றியே இருக்கப் போகிறார்கள். இப்போதாவது தெரிகிறதா உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது என்று? நீ எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயம் நடக்கப் போகிறது. பின்னென்ன தங்கமே, கடினமான சூழ்நிலையை உன்னால் இனி எதிர்கொள்ள முடியும் என்று நம்பிக்கை பிறந்து விட்டது தானே? இப்போது யோசிக்கிறாய். அன்றே நீ யோசித்திருந்தால் இன்னும் நிறைய நிறைய சாதனை படைத்திருப்பாய். உன் தன்னம்பிக்கை உயர்ந்தோங்கி நிற்கிறது. எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று நீ செய்யவில்லை. செய்திருந்தால் அனைத்தும் தொலைந்து போயிருக்கும். என் பேச்சை கேட்டாய், நிதானமாக யோசித்தாய், ஒரு முறைக்கு பலமுறை யோசித்தாய். ஆனால் முடிவு உன் முடிவாக இருந்தது. அதனால் தான் நீ மகிழ்ச்சியை இழக்கவில்லை. கண்மணி, எதையும் வெளிக்காட்டாமல் இருந்ததால் தான் உன்னுடைய லட்சியம் உயர்ந்தோங்கி நிற்கிறது. அந்த இடத்தை பிடித்து விட்டாய். உன்னை யாரும் காயப்படுத்தினால் கூட சிரித்துவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று கொண்டிருந்தாய். உன்னுடைய பாதை வெற்றி பாதை, உன்னுடைய நேரம் நல்ல நேரம். ஆனாலும் சிலவற்றை பொறுத்து கொண்டுதான் உன் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருந்தாய். எனக்கு தெரியும். ஓட்டிக்கொண்டும் இருந்தாய், அதே வெள்ளத்தில் ஓடிக்கொண்டும் இருந்தாய். நிமிடத்தில் கூட முடிவு எடுக்கவில்லை. நிமிடத்தில் முடிவெடுத்து விட்டால் சுக்குநூறாகிவிடும் என்று உன் மனம் பண்பட்டு விட்டது.
அது உன் வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கும். கவனமாக வாழ்ந்தாய், கவனமாக நடந்தாய். உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் பாபா இருக்கிறது போல் நீ நினைத்து கொண்டாய். அதனால் தான் நடக்குமா நடக்காதா என்று நினைத்த செயல் நிச்சயமாக நடந்துவிட்டது என்று பெருமிதப்படுத்திக் கொள்கிறாய் உன்னை நீயே. உன்னுடைய எண்ணமும் வார்த்தைகளும் அழகாக இருக்கிறது. உன்னுடைய கோரிக்கை அத்தனையும் நிறைவேறும் என்று சொன்னேன். உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது, நடத்தி காட்டப் போகிறேன். உன் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோ. கோபம் தவறு அல்ல, ஆனால் அது அடுத்தவர்களை வார்த்தைகளால் காயப்படுத்துவதுதான் தவறு என்று சொல்கிறேன். உன்னை அவர்கள் கோபத்துக்குரியவர் என்று அழகாக சித்தரித்து உன்னை விட்டு போய்விடுவார்கள். உனக்கு கெட்ட பெயர்தான் ஏற்படும். அதனால் தான் சொல்கிறேன், கோபம் வரும்போது கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோ. அது உன் மனதை சரி செய்துவிடும். உனக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள்தான், அது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன் மனதை ரணமாக்கி விட்டார்களே, அந்த வலி என்ன என்று உனக்குத்தான் தெரியும். அந்த ரணமான காயத்துக்கு உன் சாயி மருந்து போட்டு விடுவேன். ஆனால் என் பிள்ளை மற்றவர்களைப் போல் பழிக்கு பழி என்று வாங்கிவிடக்கூடாது. உனக்காக உன்னையே ஒரு சில இடத்தில் பார்த்து பார்த்து நடந்து கொள். உன்னையும் அறியாமல் வாதம் இருக்கக்கூடாது, விதாண்டாவாதம் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, எரிச்சல் இருக்கக்கூடாது. இத்தனையும் நீ கடைபிடித்தால் நிச்சயமாக நீ நினைத்தது எல்லாம் நடந்துவிடும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.